கத்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் செய்யும் ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் செய்யும் ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் இயேசுவே ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா ஆண்டவர் விசுவாசிகள் இருக்கிற வீடுகளில் ரத்தத்தை தெளிக்கிறோம் பிள்ளைகள் மேல ரத்தம் தெளிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 அலலோயா ஆண்டவரே முரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா பரிசுத்தப்படுத்தும் down the mountain the river flows Rushing wherever it goes, through the valleys and over the fields, the river is rushing and the river is here The river of God sets the feet a dancing. The river of God fills the hearts with cheer. The river of God fills the mouth with laughter. Show. We'll come back thirsting for more of the law. The river of God sets our feet a dancing. The river of God fills our hearts with cheer. The river of God fills our mouths with laughter. And we rejoice for the river is here. To the mountain we love to After giving praise to the sun, the river of God be a dancing. உள்ளம் மகிழ்வி முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது let's read ephesians chapter 1 and verse 13 in whom he also trusted after that he heard the word of truth the gospel of your salvation in whom also after that he believed he were sealed with that holy spirit of promise he were sealed with that holy spirit of promise a seal in bible times meant a ட்ரான்சாக்ஷன் இட்இஸ் அண்ட் இட் இஸ் டெலிவர்ட் சி ஃபாதர் காட் செலக்டட் அஸ் அண்ட் சன் ஆஃப் காட் கேம் டு சேவ் அஸ் ஹி சேவ்ட் அஸ் அண்ட் வி ஆர் சீல்டு பை த ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்த ஆவின் முத்திரை போடப்பட்டவர்களாக நாம் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும் என் பேசிய நான்கு முப்பதிலே பார்க்கிறோம் எதற்காக நாம் முத்திரிக்கப்பட்டோம் அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை வைத்திருக்கிறார் அந்த நாளுக்காக நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம் நம்முடைய நாம் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ நம்முடைய ஆத்துமாவை தேவன் மீட்டுக்கொண்டார் ஆனால் நம்முடைய சரீரத்தை மீட்கும்படியாக தேவன் இந்த இயேசு இந்த உலகத்திலே வரப்போகிறார் அதை குறித்து நம்ம ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய ஆகிய புத்திரஸ்வீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்

அழிவுக்கு எதுவான இந்த சரீரம் அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும் அதற்காக தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார் அதான் மீட்கப்படும் நாள் மீட்கப்படும் நாளுக்கென்று தேவன் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு முத்திரையாக கொடுத்திருக்கிறார் அது என்ன மீட்பு இந்த சரீரத்தை மீட்கும்படி வருகிறார் ஒன்று தஸ் நான்காவது அதிகாரம் பதினாறு பதினேழுல எழுதப்பட்டிருக்கிறது கர்த்தர் வந்து எக்கால சத்தத்தோடு வருவார் பதினேழாவது வசனம் பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஸோ உயிரோடு இருக்கிறவர்கள் இந்த சரீரத்தோட போக முடியாது மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தோடு போக வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டு மகிமையின் மேல் மகிமையடைந்து இந்த உலகத்திலே அவருடைய சாயலாக மாறும்பொழுது ஒரு நாள் வரும் வரும்பொழுது நம்மை மறுரூபப்படுத்தி மத்திய ஆகாயத்திலே எடுத்துக்கொள்வார் அதற்காக நாம் காத்திருக்கிறோம் அந்த காத்திருப்பு சரியானதாக இருக்க வேண்டுமானால் யூ மஸ்ட் பி சீல்டு வித் த ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை நீங்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் பரிசுத்தாவியானவர் நதிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார் அக்கினிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார் புறாவை போல அவர் நம்ம மேல ஒரு சாந்தமுள்ள ஆவியோடு அவர் இருக்கிறார் என்று சொல்லி அநேக காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அவர் தேற்றுவாளன் என்று எழுதப்பட்டிருக்கிறது அவர் எல்லாவற்றையும் நமக்கு போதிக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது அந்த பரிசுத்த ஆவியானவர் ஹீஸ் அ குட் கம்பேனியன் டு அஸ் அவரை நாம் ஏற்றுக்கொள்வது நமக்கு நல்லது அவர் பரிசுத்த ஆவி இல்லாமல் பரலோகத்திற்கு நாம் போக முடியாது ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார் இதுவரைக்கும் பர்சுத்தாவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் ஸ்தோத்திரமாண்டவரே உண்மை துதிக்கிறோம் அப்பா இந்த வேலையிலும் கூட அபிஷேகம் பெறாமல் இருக்கிறவர்களுக்காக உங்களுடைய பாதத்தில் வருகிறோம் அவங்க தாகத்தோடு கேட்க உதவி செய்யும் அப்பா தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று நீ அப்பா வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே ஒருவன் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற உடைய உள்ளத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னீரப்பா அவுட் ஆஃப் ஹிஸ் பெலிஷெல் ஃப்ரூ ரிவர்ஸ் ஆஃப் லிவிங் வாட்டர் ஆமா ஆண்டவரே ஸ்தூத்திரம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்ரம் நதி போல பாய்ந்து ஓடத்தக்கதாக அண்டவரே அந்த முத்திரையாக பெற்ற அந்த பரிசுத்த ஆவியை அண்டவரையே அவர்கள் பெற்றுக்கொள்ள அண்டவரே பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் அவரை துக்கப்படுத்தாமல் இருக்க கிருபை செய்யும்படி செபிக்கிறோம் அப்பா ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமையன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவதமே இவ்வளோ பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் யூ